கொள்வதற்காக திமுகவின் சார்பில் திரு Pazha Selvakumar அவர்கள் நம்மோடு இணைகிறார். மதிமுகவின் சார்பில் திரு காரை செல்வராஜ் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அரசியல் விமர்சகர் டாக்டர் ஷர்மிளா அவர்களும் நம்மோடு இணைகிறார். கருத்துக்களை பதிவு செய்யலாம். அனைவருக்கும் வணக்கம். செல்வகுமார் சார், ஏன்னா இப்போ ஆளுநர் குறித்து அவருக்கு வந்து கல்வி நிலையத்தோடு எந்த தொடர்பும் கிடையாது, அவருக்கு அவர் இனிமேல் வேந்தர் கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்தை நீ உச்சநீதிமன்றம் உறுதி செய்திருக்கிறது. ஆனால் அவருக்கு இன்றைக்கு கல்வி நிலையத்தில் போய் ஒரு ஒரு இந்துத்துவவாதியாக தன்னை வந்து வெளிப்படுத்தி இருக்கிறார் அப்படிங்கிறத இந்த ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போடுங்க அப்படின்னு மாணவர்களை வலியுறுத்தியதன் மூலமாக தன்னை நிரூபித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாமா?
ஜெய் ஸ்ரீராம் கோஷத்தை முன்னெடுப்பதற்கு பின்னால இருக்கக்கூடிய வரலாறுன்னு என்பது இந்த ஒரு மோசமான ஒரு வரலாறு. இந்த ஜெய் ஸ்ரீராம்ன்ற வார்த்தை ஒரு சமீப காலங்களில் ஒரு 50 ஆண்டுகளுக்குள்ள ஒரு ஆக்சுவலாக இந்த நான் வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஊரில் எப்படி வழக்கத்தில் சண்டைக்கு போகும்போது வெற்றிவேல் வீரவேல் சொல்கிற மாதிரி ராம் ராம்ன்ற வார்த்தைகள் வந்து கடவுள் மறுப்பு, கடவுள் சிந்தனை உள்ளவர்கள் எல்லாருமே அது பயன்படுத்த அந்த வார்த்தை வந்து இல்லை, அது அந்த வார்த்தை இருந்தது வந்து ராம் ராம் ஷியாராம்னு இருக்கும், ராம் ராம் சீதாராம்னு சொல்லுவாங்க.
இல்ல, வட மாநிலங்கள்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கும்போது கூட அதை சொல்லியிருக்கிறாங்க.
அதை வந்து அதில் இருக்கக்கூடிய சீதாவை அவர்களுக்கு பிடிக்கல. நம்ம ஒரு எமோஷனலாக போகும்போது ஒரு பெண்ணை எப்படி நம்ம சொல்றதுன்னு சொல்லிட்டு அந்த அது ஒரு இயக்கமாகவே வந்து ஆர்எஸ்எஸும் அதனுடைய துணை இயக்கங்களாக இருக்கக்கூடிய பஜ்ரதங்கள், விஸ்வ இந்து பரிஷத் போன்ற இயக்கங்கள் எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, ராம் ராம் சோடு ஜெய் ஸ்ரீராம் போலோ அப்படின்னு 80 காலகட்டங்களில் அதை மாத்துறாங்க.
ம் ஓகே,
அதாவது ராம் ராம் சொல்லாத ஜெய் ஸ்ரீராம் சொல்லு.
சொல்லு. ம்
இந்த ஜெய் ஸ்ரீராம் சொல்லுன்றதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்னன்னா, அந்த ஜெய் ஸ்ரீராம்ன்ற ஒரு வார்த்தையை வந்து ரொம்ப எமோஷனலாக கொண்டு போய் அதை பயன்படுத்தும் போது அவர்களுக்கு ஒரு உத்வேகம் வந்து அதன் மூலியமாக அவர்கள் இந்த மண்ணில் நிகழ்த்திய காரியங்கள் எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல் முதல்ல எல்கே அத்வானி அவர் வந்து அந்த ஊர்வலத்தில் ரத யாத்திரத்தில் இந்த ஜெய் ஸ்ரீராம ரொம்ப பெரிய லெவலில் 90 காலகட்டங்களில் ப்ரொமோட் பண்ணுறாங்க.
ம் ரத யாத்திரை. ம்
பண்ணி அவர்கள் அந்த பண்ணும்போது அவர்கள் அதை அந்த ஜெய் ஸ்ரீராமை தொடர்ச்சியாக கொண்டு போய் அவர்கள் ரத யாத்திரையினுடைய முடிவில் தான் அந்த ஒரு நாட்டினுடைய ஒரு துன்பியல் நிகழ்வாக இருக்கக்கூடிய பாபர் மசூதியை இடித்தார்கள்.
ம்
அதனுடைய தொடர்ச்சியாக ஒரு 5-6 ஆண்டுகளிலே ஒரிசாவில் பாதிரியார் ஸ்டேன்ஸ் அவர்களுடைய குடும்பத்தோட அந்த ஒரு குழந்தையையும் சேர்த்து குடும்பத்தோடு எரிக்கும் போது அப்பையும் அவர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த கரசேவர்களெல்லாம் உச்சரிக்கப்பட்ட வார்த்தை என்பது ஜெய் ஸ்ரீராம்.
இரண்டு குழந்தைகளோடு ஜெய் ஸ்ரீராம் தான். ஓகே,
குஜராத்திலையும் அந்த கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்திலையும் அங்கே இருக்கக்கூடிய கர்ப்பிணிகளையும் குழந்தையும் கொண்டு வயிற்றுல இருக்கிற குழந்தைய கூட கொல்லும் போது அவர்கள் உபயோகித்த வார்த்தை என்பது இந்த ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
எப்படி இந்த ராம் ராம் சியாராம் வந்து சீதாராம் வந்து அதை வேண்டாம், நம்ம வந்து அதை ஜெய் ஸ்ரீராம் என்று அதை மாற்றி அந்த ஜெய் ஸ்ரீராமுக்கு பிறகு நடந்த இந்த ஒரு ஒரு காலகட்டத்தில் நடந்த துன்பியல் சம்பவங்கள் எல்லாமே எந்த ஒரு மோசமான ஒரு நிகழ்வாக எடுத்தாலும் அந்த சம்பவத்தில் அவர்கள் உபயோகப்படுத்தக்கூடிய வார்த்தை என்பது ஜெய் ஸ்ரீராம்னு மாறி இருக்கு.
இதை நம்முடைய மாணவர்களுடைய மத்தியில் ஒரு ஆளுநராக இருக்க, அவர் ஆளுநருக்குன்ற தகுதியை இழந்து விட்டார். அவர் வேந்தர்ன்ற ஒரு அவர் எங்கேயுமே இப்போ போக முடியாது. ஆளுநராக அந்த இதுக்குள்ளே அவர் கல்லூரிகளுக்கு போகக்கூடாது, கல்லூரிகளுக்கான வேந்தர்ன்ற உரிமை அவருக்கு பறிபோய் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் இப்பொழுது வேந்தராயிருக்கிறார். அவருக்கு அந்த ஒரு ஸ்கோப்பும் இல்லாதப்ப அவர் திடீரென்று ஒரு நேற்று ஒரு கல்லூரியில் போய் மதுரையில் மாணவர்களிடம், இது முதல் முறை அல்ல, மாணவர்களிடம் பேசும்போது ஒரு ஜெய் ஸ்ரீராம் சொல்றது முதல் முறை அல்ல, ஏற்கனவே பல இடங்களில் சொல்லியிருக்காரு, மாணவர்களை சொல்ல சொல்லியிருக்காரு.
அதாவது மாணவர்களையும் சொல்ல சொல்லி
கடந்த ஆண்டு கன்னியாகுமரியில் 2023 ஒரு வாட்டி பேசும்போது என்ன சொல்றாருன்னா, இந்த நாட்டில் மதச்சார்பின்மை என்று ஒன்று இல்லை, இந்த மத சார்பின்மைன்றது அரசியலமைப்பு சட்டத்திலே இல்லைன்னு ஒன்று சொல்றாரு. அதுக்கு அவர் சொல்லக்கூடிய காரணம் என்னன்னா, எமர்ஜென்சி பீரியட்ல இந்திரா காந்தி அவர்களால் கொண்டு வரப்பட்ட வந்தது இந்த வார்த்தை வந்து மதச்சார்பின்மை, செக்குலரிசம்னு ஒன்று இந்த நாட்டில் கிடையவே கிடையாது.
கொண்டு வர.
அதாவது வந்து அரசியலமைப்பு சட்டத்தின் மேல் சத்திய பிரமாணம் எடுத்த ஒரு ஆளுநர் அவர் உதிர்க்கிற வார்த்தை இந்த நாட்டில் மதச்சார்பின்மையே கிடையாது, இது மதமுள்ள ஒரு நாடுன்னு ஒரு ஆளுநராக இருந்து பேச ஆரம்பித்தவர். தொடர்ச்சியாக பல இடங்கள்ல அரியலூர்ல பேசினாரு, நீங்க ஹிந்தி படிக்கணும்னு சொன்னாரு. அவர்களுக்கு தமிழர்கள் மேல ஒரு பெரிய அவருக்கு ஒரு காழ்ப்புணர்ச்சி, ஒரு வெறுப்பு உண்டு. நீங்க அவருடைய செயல்கள்லாம் பாருங்க, தமிழ்நாடு தமிழகமாக மாற்றினார், தமிழ்தாய் வாழ்த்தை அவமதித்தார், வள்ளுவருக்கு பொதுமுறையை தந்த வள்ளுவருக்கு, நம்மெல்லாம் கொண்டாடக்கூடிய வள்ளுவருக்கு ஒரு காவி ட்ரெஸ்ஸை போட்டு அவர் தான் முதன் முதல்ல அதை வள்ளுவருக்கு அந்த காவி ட்ரெஸ்ஸை போட்டு ஒரு காலண்டர் ரிலீஸ் பண்ணார். இப்படி தொடர்ச்சியாக தமிழர்களுக்குள்ள நமக்கு ஒரு வித்தியாசம் இருக்குல்ல, வடவர்களுக்கும் நமக்குமான அந்த வித்தியாசத்தை அவர் வந்து உடைக்கணும், ஒரு அதை பொதுமைப்படுத்தணும். அவர்கள் நம்புகின்ற அந்த பாரதியம் இந்த மாதிரி விஷயங்களை மாணவர்கள்கிட்ட கொண்டு போய் விதைக்கணும் அப்படின்றத ஒரு அஜெண்டாவோட அவர் அனுப்பப்பட்டவர்.
ஓகே. ம்
அந்த ஏற்கனவே அவர்களுடைய தலைவர் ஒன்றியத்தினுடைய பிரதமர் வந்து அவரே வந்து சொல்லியிருக்காரு எலெக்ஷன் அப்ப, நான் வந்து பிறந்ததாவே நான் பயாலஜிக்கலி நான் பிறக்கலன்னே சொல்லியிருக்கேன், நான் வந்து அவதாரம், நான் பரமாத்மாவால் அனுப்பப்பட்டவர்.
ம் ம் சரி. அவதாரம் அனுப்பப்பட்டவன். சரி
அப்படி அந்த பரமாத்மாவால் அனுப்பப்பட்டவர் தான் இந்த ஆளுநர்ன்றதை நம்ம மறந்துடக்கூடாது. அவருடைய சொல்லும் செயலும் வன்மமான செயல்கள் முழுக்க முழுக்க இந்த நாட்டில் உள்ள பிரிவினைவாதத்தை கொண்டு வரணும். இங்கே ஒரு பெரிய லெவலில் மதத்தின் பேரால் இந்த மாநிலத்தில் ஒரு கலவரம் ஏற்படணும். அதனுடைய ஒரு தொடக்க புள்ளியாக இதை கொண்டு வந்திருக்காரு. இதை நிச்சயமாக நம்ம எப்படி எதிர்கொள்ளணுன்றது நமக்கு தெரியும்.
சரி, கண்டிப்பாக.